பிரியா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? உன்னை காணோன்னு நான் எங்கெல்லாம் தேடிடுறது? சரி சரி, வா வீட்டுக்கு போலாம்.
அக்கா.
ஏண்டி என்னாச்சு? ஏன் கண்ணெல்லாம் கலங்குது?
அக்கா, எனக்கு மனசு சரியில்லைக்கா, அதனால தான் நான் தனியாக நின்றுட்டு இருக்கேன்.
ஏய், உனக்கு என்னடி குறைச்சல்? நான் இருக்கேன், அப்பா இருக்காரு, நம்ம மாமா இருக்காரு. உனக்கு ஏதாவது குறைனா அவங்க கிட்ட சொல்லு, உன் குறையெல்லாம் தீர்த்து வச்சிருவாங்க.
அப்பா நிச்சயமா நான் சொல்றதை மட்டும் கேட்கவே மாட்டாரு. ஏன் நான் செத்தா கூட அவர் முடிவை மாத்திக்க மாட்டாரு.
ஏய், நீ என்ன சொல்ற?
அக்கா, அன்னைக்கு அப்பா சொல்லிட்டு இருந்தாருல்லக்கா, அதெல்லாம் உண்மைதாக்கா. நான் வசந்த விரும்புறேன்க்கா.
என்னடி சொல்ற? நீ வசந்த விரும்புறியா?
ஆமாக்கா, அவரை தவிர வேற யாரையுமே என் மனசுல நினைக்கவே முடியாது.
ஏய், என்னடி என்ன சொல்ல வர?
அக்கா, அவர்கிட்ட என் மனசை மட்டும் நான் பறி கொடுக்கலக்கா, நான் என்னையே பறி கொடுத்துட்டேன்.
ஏடி பறி கொடுத்துட்ட பறி கொடுத்துட்டேன்ற, அப்படி என்ன தெரியும் பறி கொடுத்த?
அக்கா, நான் என்னையவே பறி கொடுத்துட்டேன்க்கா.
என்னடி மீனாட்சி, அக்கால தங்கச்சியும் தேம்பி தேம்பி எழுதிட்டு இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்கன்னு நான் வேணா அடைக்கல.
ஆடு நனைதேனே ஓனை ரொம்ப அழுதுச்சான்.
ஏய், யார பார்த்துடி ஓனாய்ங்கிற? நான் ஓனாய் இல்லடி, ஓப்பன் ஆயிடி. நான் நினைச்சேன்னா உங்க ரெண்டு பேரையும் இதே இடத்துல என்னோட இன்பத்துக்கு விருந்தாக்கி ஏப்பம் விட முடியும்.
யாரப்பா திடி நாய்ங்கிற? இதே இடத்துல அக்காவையும் தங்கச்சியும் மானம் படுத்தணும்னா வச்சுக்கவே மாசமாயிடுவீங்க, தெரிஞ்சுக்க. அப்புறம் ஊருக்குள்ள ஆசை நாய்களா தான் தெரியணும். இல்ல நம்ம ஏரி ஓரத்தில் இருக்கிற அரளை கொட்டையை அரிச்சு சாக வேண்டியதான். சரி சரி, ஏன் தம்பி தொட்ட எச்சலைய நான் தொடமாட்டேன். நீ வாடி செல்லம் கொஞ்ச நேரம், ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்போம்.
ஏய் விடுறா எங்க அக்காவை, மரியாதை இங்கிருந்து போயிரு, மவனை உன்னை கொண்டாடுவேண்டா.
ஏய் விடுறா.
ஆஹா, இவ பெரிய பூலாந்தேவி, அப்படி என்ன பொழந்து விடுவா. ஏய், ஓங்கி எட்டி வச்சுனா வச்சுக்கவே சுருண்டு உளுந்துருவ, தெரிஞ்சுக்க. ஏய் வாடி.
ஏய் கைய விடுறா. ஏண்டா என்ன பெரிய ரவுடியா? என்னடா நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல? அடிச்ச அடியில கண்ண பழுத்து போயிரு, ஜாக்கிரதை.
ஏய், இன்னைக்கு நான் உன்னை அடையாளம் நான் முத்து பாண்டியே கிடையாது. வாடி. ஏய், எடா கைய. யாரா? ஏய், என்னை இவ உதச்சிலடா. இனிமேட்டுக்கு உனக்கு ஏழ ஆரம்பிச்சிருச்சுடா. அந்த சனீஸ்வரன் கூட உன்னை சும்மா விட்டுருவான். இந்த முத்துப்பாண்டி கிட்ட வேலையை காட்டுன முடிச்சிருவன், தெரிஞ்சுக்கோ.
கண்ணா, உனக்கு இன்னொரு ஆயிலுக்கு சாய்ஸ் தரேன். உன் ஆயில் இந்த இடத்துல போகாம இருக்கணும்னா பேசாம போயிடு. புத்தி கெட்ட பயலே, சத்து கட்டு நின்ன உன்னை உரு தெரியாம அறுத்து புடுடா அறுத்து.
ஏய், நான் ஒன்னும் ஆடு மாடு கிடையாதுடா அறுத்து போட. சக்கரவர்த்திடா. ஏன் சர்வாதிகாரின்னு கூட சொல்லலாம். இந்த கருநாகத்தோட மோசமானவன்டா இந்த முத்துப்பாண்டி.
அப்ப என்ன கொத்தி போடுவாங்கறியா? இல்ல கத்தியை காட்டி குத்தி போடுவாங்கறியா? கரையாம்புத்துல கருநாக பாம்பு பூந்த மாதிரி நாரி போயிடுடா நாரி. இப்ப சொல்லி வைக்கிறேன், மீனாட்சியும் பிரியாவும் என் மாமன் சொத்து. அவளை பார்த்தீனா கூட பார்த்து உங்க சங்க அறுத்து போடுவேன்.
<laughs> ஏய், நான் மின்னல் மாதிரா, என்ன தொடவும் முடியாது, என்ன ஜெயிக்கவும் முடியாது. ஏதோ இந்த ஒரு டைம் அசால்ட்டா இருந்துட்டேன், அதனால நீ ஆட்சி பிடிச்சதா நினைச்சுக்காத. அவனை சாச்சு புடுவண்டா, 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 புடுவண்டா.
ஏய்
ஏய்.
ஏய்.